அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படைவீடாக திகழ்வது பழமுதிர்ச்சோலை ஸ்ரீ சோலைமலை முருகன் திருக்கோயில். மற்ற படை வீடுகளுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இக்கோயிலுக்கு உள்ளது. இங்கு திருமாலும் திருமுருகனும் குடிக்கொண்டு அருள் புரிகின்றனர். சைவ வைணவ ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ்கிறது. மலைக்குரிய கடவுளாகிய முருகவேலுக்குரிய இம்மலை இயற்கை வளத்தால் பசுங்காடும் சோலையும் நிறைந்து காண்பவர் கண்களுக்கு பசுந்தலைகளால் போர்த்தப்பட்டு இனிய தோற்றத்துடன் காணப்பட்டதால் சோலைமலை ஆயிற்று. பழமுதிர்ச்சோலை எனும் இத்தல பெயருக்கு பழங்கள் உதிர்க்கப்பெற்ற சோலை எனவும் பொருள் கொள்ளலாம். இவ்விடத்திற்கு மாலிருங்குன்றம், இருங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, அழகர்மலை என்ற பெயர்களும் வழங்கப்படுகின்றன. பெருமாளும் அழகியவர், முருகன் என்றாலும் அழகுடையவன் என்று பொருள்படும். சுந்தரராஜன் என்றாலும் அழகுடைய பெருமாளை குறிக்கிறது. மிக பழமையான திருத்தலங்களில் அழகர் கோயிலும் ஒன்று. திருமுருகாற்றுப்படையை தவிர இதர சங்க இலக்கியங்கள்ல அழகர் கோயில் சிறந்த விஷ்ணு தலமாக சிறப்பிக்கப்பட்டு உள்ளது. ஏனெனில் மலையடிவாரத்தில் புகழ்மிக்க விஷ்ணு ஆலயம் உள்ளது. திருமலையை போன்ற இனிய தோற்றமுடையதாக இருப்பதால் திருப்பதி திருமலைக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த மலையை வணங்கி வழிபடலாம். திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழமுற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியார் உரை கூறியருள்கின்றார். அழகர் கோயில் அடிவாரத்தில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். அழகர் கோயிலில் உள்ள மூலவருக்கு கள்ளழகர் என்பது திருநாமம். மலை அலங்காரன் என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. இங்கே கோயில் கொண்டுள்ள பெருமாளுக்கு சனிக்கிழமைகள்ல விசேஷ நாள்ல ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையே விசேஷ நாள் ஆகும். அன்று பூவங்கி சாத்தப்படுகிறது. அன்று தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. தவிர பெரும்பாலும் அர்ச்சனைக்கு அரளி புஷ்பமே சாற்றப்படுகிறது. மற்ற விஷ்ணு ஆலயங்களைப் போல் பக்தர்களுக்கு துளசி விநியோகிப்பது கிடையாது. இக்கோயிலில் உற்சவம், ரதோத்சவ காலங்களில் வரும் பெரும்பாலான மக்களுக்கும் அர்ச்சனை செய்பவர்களுக்கும் விபூதிதான் கொடுத்து வருகிறார்கள். துளசி எப்போதும் கொடுப்பதில்லை. கோயில் மூலஸ்தானத்திலேயே சோலை மலை குமரன் எனும் வெள்ளி விக்கிரகம் இருந்து வருவதுடன் பஞ்ச லோகத்தில் சக்கரத்தாழ்வார் மூலவரை போன்று உற்சவ விக்கிரமும் இருந்து வருகிறது. இத்திருத்தலம் வைணவ தலமாகவும் குமார தலமாகவும் விளங்கி சிவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது.
அறுபடை வீடு ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகு திருமுருகன் இத்திருத்தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரை நாவர் பழத்தை உதிர்த்து தந்து சில வினாக்களை கேட்டு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு ஔவையை திகைக்கச் செய்து திருவிளையாடல் புரிந்ததாக புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. முருகப்பெருமானுக்கு ஆரம்ப காலத்துல இங்கு ஆலயம் கிடையாது என்றும் இடைப்பட்ட காலத்துல பக்தர்களால் மலைக்கு இடையே கோயில் எழுப்பப்பட்டு வழிபாடு நிகழ்த்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கோயில் கட்டப்பட்டுள்ள இடமே பழமுதிர்ச்சோலை ஆகும். இங்கே கோயில் கொண்டுள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயில் அழகர் கோயில் மலையில் நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றுக்கு செல்லும் வழியில் மலை மீது சுமார் 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள 16 கால் மண்டபத்தில் எழுப்பப்பட்டுள்ளது. அழகர் கோயிலை அடைந்ததும் உயர்ந்த பசுமையான மலையும் குளிர்ச்சியான காற்றும் நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. ஒரு புதுமையான அமைதி தவழும் சூழ்நிலை நிலவுவது பழமுதிர்ச்சோலையின் சிறப்பம்சம் ஆகும். இத்திருக்கோயில் அமைக்கப்பெற்றுள்ள இடத்துல படிக்கட்டுகள் சீராக இல்லாததால் நடந்து மட்டுமே செல்லத்தக்க கரடு முரடான மலைப்பாதையில் மட்டுமே சென்று அடைய முடியும். அழகர் மலை மீதுள்ள நூபுர கங்கைக்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. திருமுருகன் திருக்கோயிலிலிருந்து மேலும் அரை கிலோமீட்டர் பாறை பாங்கான வழியே சென்றால் இந்த தீர்த்தத்தை அடையலாம். சோலை மலையில் உள்ள சிலம்பாறு திருமுருகன் பாதத்திலிருந்து தோன்றியதாக கர்ண பரம்பரை உண்டு. இடபகிரியில் முருகக் கடவுளின் பாதத்திலிருந்து ஒரு நதியுண்டாகி இருக்கிறது. அதற்கு நூபுர கங்கை என்னும் பெயர் வழங்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் இரும்பு சத்தும் தாமிர சத்தும் மிகுந்து இருப்பதால் இது பல நோய்களையும் குணப்படுத்த வல்லதாக இருக்கிறது. இத்தீர்த்தத்தின் உற்பத்தியிடம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கந்தசஷ்டி விழா இங்கு முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. இது போன்ற தல வரலாறு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.